வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சென்னியார் புயல் வருதுன்னு கேள்விப்பட்டேன். அதனால தான் உங்க எல்லாரையும் கொஞ்சம் பாதுகாப்பா இருங்கன்னு சொல்லிட்டு போலாமேன்னு இப்படிக்கா வந்திருக்கிறேன்.
வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் முன்கூட்டியே வாங்கி வச்சிருங்க, அதுதான் நல்லது. நம்ம பாதுகாப்பை நம்ம தான் பார்த்துக்கணும். யாரும் வந்து காப்பாற்றுவாங்கன்னு வாயை பொழந்துக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு வைங்க, போயிடலாம்.
அதுவும் சரிதான் நண்பர்களே, மழை வர நேரத்தில் நம்ம கடைக்கு போனோம்னா நல்லா இருக்காது பாருங்க, சடக் சடக் சடக்குன்னு இருக்கும். அதனால முன்னாடியே எல்லாத்தையும் வாங்கி வச்சிருங்க, ஜாலியாக உட்காந்து சாப்பிடலாம் வீட்லயே மழை வரும்போதே.
தின்றதுலே இரு நீ. இங்கே பாருங்க சொந்தங்களே, சாப்பிட்றதுக்கு வாங்கி வைக்கிறீங்களோ இல்லையோ, இந்த பேட்டரி டார்ச்சுன்னு அத்தியாவசிய பொருளெல்லாம் வாங்கி வச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த தலைவலி, இரும்பலி, காய்ச்சல்னு எதனா மருந்து மாத்திரை வாங்கி வைக்கணும்னாலும் அதையே வாங்கி வச்சிருங்க. எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர்டாக இருங்க. உஷாரா இருக்கணும் மக்களே, உஷாரா இருக்கணும்.
புயல் வருது இல்லை ஓரமாக போகுது, அதை பற்றிலாம் நம்மளுக்கு கவலை இல்லை. வேண்டியதை வாங்கி வச்சிருவோம், பாதுகாப்பாக இருப்போம். அதை பற்றி சொல்லலாமேன்னு தான் வந்தோம். உங்க மேலே ஒரு அக்கறை தான்.
அதேதாங்க, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, சரிங்களா? அதே மாதிரி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நிறைய பேர் நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணியே தான் நிலம் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ கொஞ்சம் கருணை காட்டுங்க.
ஆமாம் சொந்தங்களே, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு வீடியோஸ்க்கு பின்னாடியும் நிறைய உழைப்பு இருக்குங்க. அந்த உழைப்புக்கான அங்கீகாரத்தை தான் கேட்குறோம். ப்ளீஸ் கொடுங்க, லைக் பண்ணிடுங்க வீடியோஸை. அப்படியே ஹை பாயிண்ட்ஸ்னு ஒன்று இருக்கும், அதையும் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம வீடியோ எல்லாருக்கும் போய் சேருங்க. உங்களை மாதிரி நிறைய பேர் கார்ட்டூன்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க இல்லையா, ஸ்டோரிஸ் எல்லாம் நிறைய பிடிச்சி பார்ப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோஸ் எல்லாம் போய் சேருங்க. ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஹை பாயிண்ட்ஸ் கொடுத்துருங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் சொல்லணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காம. உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு கூட நீங்கள் தயவு செஞ்சு இதை ஷேர் பண்ணுறதுனாலும் பண்ணுங்க. அப்படியே கொஞ்சம் பிரபலம் ஆயிக்கலாமே, அதுக்காக தான் கேட்குறோம்.
மக்களான உங்களை நம்பி தாங்க இந்த சேனலை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எந்த வித பேக்ரவுண்ட் சப்போர்ட்டும் இல்லாமல் டைரெக்டாக ஃபீல்டில் இறங்கியிருக்கோம். ப்ளீஸ் காப்பாற்றி விட்ருங்க. உங்கள் வீட்டு புள்ளியாக நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காம நம்ம சேனலுக்கு. இது வரைக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆரம்ப கட்டத்துலேருந்து இப்போ வரைக்கும் லைக் கமெண்ட் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் பார்க்குறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்கன்னு நம்புறோம். சரி வாங்க, சென்னியார் புயல் வருது இல்ல, அதுக்கு நம்ம குடும்பம் என்ன அலப்பறைய பண்ணுதுன்னு பார்ப்போம்.
ஆமாம், வாங்க போய் பார்ப்போம். சும்மா மழை தூறுனாலே ஓவரா பண்ணுங்க, இதில் புயல் வேறையாமே. சரி வாங்க, என்ன பண்ணுதுங்கன்னு போய் பார்ப்போம்.
வாங்க போவோம். எம்மா பார்வதி, அந்த நியூஸ் பாத்தியா? ஏதோ சேனார் புயல்னு என்னமோ ஒன்று வருதாமே. சென்னியார் புயலுக்கா? என்னமோ ஒண்ணுமா, வருஷம் வருஷம் இந்த மாரி எதனா ஒன்று கிளம்பிடுது. ஐயோ, இப்போ இது என்னம்மா தமிழ்நாட்டுக்கு தான் வருமாம்மா? ஆமாக்கா, தமிழ்நாடு வழியா வந்து அப்படியே இலங்கை போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இலங்கையில் நிறைய மழை இருக்குமா, தமிழ்நாட்டுக்கும் ஏதோ கனமழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்ப்போம், அது புயலாச்சே, நம்மளால் கரெக்டாக கணிச்சு சொல்ல முடியுமா? அது பாட்டுன்னு சில டைம் இல்லை தலை விரிச்சு ஆடும், சில டைம் ஒன்றும் இல்லாமல் சப்புன்னு போயிடும். சரி பார்ப்போம், எதுன்னு தான் என்ன, நம்ம உஷாராக இருப்போம். என்னமோம்மா, இந்த வருஷத்தில் இந்த 2 மாதம் இருக்குதே, நவம்பர் டிசம்பர், ஐயோ மனுஷனை பாடா படுத்திரும். தினம் தினம் வெயில் வச்சுன்னு கிடக்குது, திடீர்னு புயலை வருதுன்றானுங்க. அப்புறம் அவ்வளோதான், மழை வந்துடும், வெள்ளம் வந்துடும். ஐயோ, அந்த மாடு கண்ணுங்களை வச்சுக்கினே நாம படுற அவஸ்தை நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். விடுங்கக்கா, இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும்? இயற்கையாச்சே. மனுஷங்க போதும் போதுங்கிற அளவுக்கு இயற்கையை நாசம் பண்ணிட்டோம். இப்போ இயற்கை மனுஷங்களை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவ்வளவே தான். இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு வாழ பழகிக்கணும் நம்ம. அது என்னமோ சரிதாம்மா. ஆனாலும் இந்த இயற்கை தாயி அப்பாவி ஜனங்களை தாம்மா பலி வாங்கின்னு கிடக்குறாளே தவிர இந்த பணக்காரனுங்க எல்லாம் உஷாரா தாம்மா இருக்கிறானுங்க. என்னத்த சொல்றது, பணம் பேசுது இந்த காலத்துல, அவ்வளோதான். சரிம்மா, நான் வரேன். ஆ சரிக்கா. நான் இப்போ என்ன தப்பா சொல்லிட்டேன்? இது அப்படியே ஒரு மாதிரி குத்துற மாதிரி பேசிட்டு போகுது. பணம் பேசுமாமே. இந்த வெள்ளம் வந்தப்பெல்லாம் அவ்வளோ பணத்தை எடுத்துன்னு போய் கொடுத்து ஒரு பால் பாக்கெட்டுக்காக அவ்வளோ பேர் நின்னாங்க. யார் அந்த பால் பாக்கெட் அவங்களுக்கு கொடுத்தது? எவனும் கொடுக்கலையே. பால் கிடைக்காம பணக்காரனும் கூட தான் கஷ்டப்பட்டான். பணம் பேசுமாமே. எல்லா இடத்துலையும் பணம்லாம் பேசாது, குணம் தான் பேசும். அது புரிஞ்சுக்கிட்டா பாரு. இது என்ன?
பாரு டார்லிங். ஐயா, நீ என்னடி இவ்வளோ கோவமா பேசுற காலையிலேயே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஆமாம், நீங்கள் என்ன வீட்டுக்கு பின்னாடியில இருந்து வரீங்க?
வீட்டை சுத்தி வாக்கிங் போறேன் டார்லிங்.
ஐயோ, வீட்டுக்கு முன்னாடி தான் அவ்வளோ இடம் இருக்குதுல்ல, அங்கே போய் நடக்க வேண்டியதானே?
நடக்கிறேன்டி, நீ எதுக்கிட்டு இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுற?
ஏங்க அதை விடுங்க, நான் ஏதோ டென்ஷனில் பேசிட்டேன். நம்ம வீட்டு மாடியில் அந்த மண் மூட்டையெல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்களே, அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு புஷ்பா வீட்டில் போட்டு வந்துருங்க. ஏன்னா குழந்தைக்கு வீடு வாசலில் அப்படியே தரையோட தரையாக தான் இருக்குது. தண்ணியெல்லாம் வந்துருச்சுன்னா அப்படியே டேரெக்டாக உள்ளே பூந்துரும். மண் மூட்டையெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் சமாளிக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், எடுத்துன்னு போயிடுங்கண்ணே.
சரிடி, எடுத்துன்னு போறேன். அப்பயே சொன்னேன்டி, அந்த வீடு வாழான்னு, தரையோட தரையா இருக்குது, நல்லா படிக்கட்டெல்லாம் வச்ச மாதிரி வேற வீடு வாங்கிக்கலாம், இல்லை வீட்டை கட்டிக்கலாம்னு சொன்னேன். எங்க கேட்டுச்சு என் பேச்ச? அவசர அவசரமா வாங்கின்னு வந்ததுங்க இந்த ஊருக்கு அந்த வீடை.
அவசரமாக வாங்கினாங்களோ பொறுமையாக வாங்கினாங்களோ, நம்ம பொண்ணு நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துட்டா, நம்ம பாதுகாப்பில் இப்போ இருக்கிறா, அது போதும் நம்மளுக்கு. அந்த வீடே அப்படியே இருக்கட்டும். அப்புறமா லோகநாதன் கிட்ட பேசி வேற வீட்டுக்கு மாறிட்ட சொல்லிடலாம். வேற ஒரு நல்ல வீடாக பார்த்து கொடுக்கலாம் நம்மளே.
அதுவும் சரிதாண்டி. ஆனா கட்டின வீடா பார்த்து கொடுக்க வேணாண்டி. இந்த மழையெல்லாம் வந்தாலும் வெள்ளம்லாம் வந்தாலும் எல்லா வித பாதுகாப்போடு இருக்கிற மாதிரி ஒரு வீட்டை அப்படியே கட்டணும்டி. நம்ம வீட்டை கட்டி வச்சுக்கிறோம் பத்தியா, அந்த மாதிரி இன்ஜினியர் இருக்கிறானுங்களே நம்ம கிட்ட தான் ரெண்டு பேர், முரளியும் சந்தோஷம், அவங்களே கூப்பிட்டு வீட்டை கட்ட சொல்லுவோம்.
ஆமாம், அப்பாவும் பையனும் சேர்ந்து தானே நம்ம வீட்டை அழகாக கட்டி கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்ம பொண்ணுக்கும் அழகான வீட்டை கட்டி தரட்டும். சரி, ஒரு நாள் அதுக்கும் பேசுவோம்.
சரி சரி பேசுவோம். சரி வா டார்லிங், எனக்கு ஒரு டீ வச்சு கொடு.
வாக்கிங் தானே போகிறேன் நீங்கள், அதை போயிட்டு வாங்க. முதல்ல டீ வேணுமா? டீ ஆள் பாரு நல்லா.
சரி டீச்சரே, காலங்காத்திலேயே சூடாவாது, வாக்கிங் போயிட்டு வந்தே டீ கேட்குறேன்.
வாங்க, போயிட்டு வாங்க போங்க.
என்னம்மா மிரட்டுறா ஐயா புருஷனை. சலம், இன்னைக்கு கம்பெனி வேலை முடிச்சுட்டு அப்படியே டேரெக்டா புஷ்பா வீட்டுக்கு போயிடலான்னா? ஆ ஓகேப்பா. டேய், ஏன் எதுக்குன்னுலாம் கேட்க மாட்டியா? ஓகேங்கிறா. அக்கா வீட்டுக்கு தானேப்பா போக போறோம், அதுக்கு எதுக்கு நான் ஏன் எதுக்குன்னு எல்லாம் கேட்கணும்?
அப்படி சொல்கிறேன் என் தங்க குட்டி.
ஏய் நீ வேற சும்மா இருடி, நான் என்ன சொன்னாலும் சரின்னுறாண்டி, நீ என்ன சொன்னாலும் சரிங்கிறான், எதிர்த்தே பேச மாட்றான். எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுடா. நான் எதனா சொன்னா எதிர்த்து பேசு, கேள்வி கேளு, எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டுற. நீங்க எல்லாமே சரியா சொல்றீங்கப்பா, அதனாலதான் நான் சரி சரிங்கிறேன். நீங்க தப்பா இது வரைக்கும் எதுவுமே சொன்னது இல்லையே. நீங்க மட்டும் இல்ல, அம்மாவும் அப்படிதான். நீங்க எல்லாமே கரெக்டா தான் பேசுறீங்க. அப்புறம் நான் எப்படி சரின்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்? அது வேற இருக்குல்ல. சரி விடு, இனிமேல் நான் எல்லாமே தப்பு தப்பாவே பேசுறேன். அப்பதான் நீ எல்லாத்துக்கும் என்கிட்ட எதிர்த்து சண்டை போடுவ.
ஐயோ ஏங்க நீங்கள் இருக்கிறீங்களே
ரொம்ப டூ மச் இல்லம்மா இதெல்லாம்.
ரொம்பவே.
சரி அதெல்லாம் விடுங்க. டேய் சாயங்காலம் எதுக்கு நம்ம போறோம் தெரியுமாங்க? எதுக்குப்பா? எப்பா இப்பயாவது கேட்டியடா.
சொல்லுங்கப்பா. இந்த புயல் ஏதோ வருதுங்கிறாங்கடா. புயலுனால நம்மளுக்கு பெருசா பாதிப்பு இல்லைனாலும் புயலால வர்ற மழையினால நம்மளுக்கு பாதிப்பு வரும். இந்த கிராமம்ல தண்ணி வேற டப்புன்னு வந்து நின்றுடும். அதனால தான் சாயங்காலமா புஷ்பா வீட்டுக்கு போயிட்டு அவளுக்கு வேண்டிய உதவியெல்லாம் செஞ்சிருவோம், சரியா? அது வீடு வேற பள்ளமா இருக்குது இல்ல, அதான் வீட்டுல கீழே இருக்கிற பொருளெல்லாம் தூக்கின்னு போயிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போட்டு விட்டுடலாம். அதுக்கு தான் சாயங்காலம் போலாமான்னு கேட்டேன். ஆ போலாம்ப்பா. ஆனா நீங்க எதுக்குப்பா? நானே போய் ஹெல்ப் பண்ணிக்கிறேன். நீங்க வீட்டுல இருங்க, இல்ல உங்களுக்கு வெளியே வேலை இருக்குல்ல, அதை போய் பாருங்க. சரிதான், ஆனா நானும் வரேனேடா. எனக்கும் இந்த சாமானுங்களெல்லாம் தூக்கிட்டு போய் எங்கன்னா போடுறது ரொம்ப பிடிக்கும். எதுக்குப்பா வயசான காலத்துல அதையெல்லாம் நீங்க தூக்கிக்கிட்டே? நான் பாத்துக்கிறேன் விடுங்க. டேய் எனக்காடா வயசாயிடுச்சுங்கிறா? ஆமா இல்லையா பின்ன, டை தானே அடிச்சுட்டு சுத்திக்கிட்டு இருக்கீங்க. இல்லைன்னா உங்க மண்டையும் சேமியா மாதிரி தானே இருக்கும். சேமியாவா? டேய் பாருடி என்ன எப்படி கலாய்க்கிறான்னு. சும்மாப்பா கோச்சுக்காதீங்க. சீச்சே இதுக்கெல்லாம் யாரா கோச்சுப்பா? இப்படி கலாய்ச்சிட்டு அழகா சிரிக்கிறத பாத்தியா, இதுவே போதும்டா எனக்கு. சரிங்கப்பா, அப்ப ஈவினிங் நானே அக்கா வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்ப்பா. சரிப்பா, ஈவினிங் நீ போய் பாத்துக்க. அப்பா காலையில போயிட்டு தேவையான உதவியெல்லாம் செஞ்சு விட்டு வந்துடுறேன். எப்படியோ வேண்டிய பொருளெல்லாம் வாங்கி போட்டாச்சு. இன்னும் இந்த மண்ணு மூட்டையை மட்டும் தான் எடுத்துன்னு போய் போடணும். அதை அப்பா எடுத்துன்னு போய் போட்டுறேன். அப்புறமா ஒரு 10 மணிக்கா எடுத்துன்னு போறேன், சரியா? இன்னைக்கு கம்பெனிக்கு போயிட்டு நீ அந்த வேலையெல்லாம் பாத்துக்கோ, கம்பெனி வேலையெல்லாம், சரியா? கம்பெனி வேலையை முடிச்சுட்டு சாயங்காலம் அப்படியே நேரம் புஷ்பா வீட்டாண்ட போயிட்டு, சரியாப்பா? ஆ சரிங்கப்பா. அப்பா அப்புறம் நம்ம வீட்டில் இன்வெர்டர் இருக்குல்லப்பா? ஆ அதெல்லாம் 1க்கு 3 வாங்கி வச்சிருக்கேன்டா. சூப்பர்ப்பா, அப்ப நம்ம வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்பா பேசாம புஷ்பாக்கா ஃபேமிலியோட இங்க வந்து தங்கலாம்ல, எதுக்கு அங்கேயே இருக்கணும் தண்ணி வந்துச்சுன்னா? கரெக்டு தான். சரி பாப்போம், தண்ணி வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அதை பத்தி. சரிங்கப்பா.
சரி சரி, பேசுனது போதும். கடகடன்னு டீ குடிச்சிட்டே வேலையை பாருங்க.
பாக்குறோம் பாக்குறோம், எங்களுக்கு தானே வேலை இருக்குது, உனக்கு என்ன வேலை இருக்குது?
காலையில டிஃபன் இன்னும் ஆகல.
ஐயோ தெரியாம சொல்லிட்டோமா தாயே, சாப்பாட்டுல கையை வச்சிடாது. எப்பா டீயை குடிப்பா, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். உடனே சரண்டர் ஆயிடுறீங்களேப்பா. அதெல்லாம் உடனே ஆயிடணும்ப்பா, சோறு முக்கியம் இல்ல. சரிதான் சரிதான்.
தலை ஃபுல்லா எவ்வளவு பேனு ஈரு இருக்கு பாரு. டேய் எங்கடா போய் ஒட்டிக்கிட்டு வந்த? நானும் வார வாரம் உட்கார வச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணா மறுபடியும் மறுபடியும் ஒட்டிக்கிட்டு வரேன். நான் என்ன வேணும்னா இதெல்லாம் ஒட்டிக்கிட்டு வரேன்? என் பக்கத்துல எப்ப பாரு கேர்ள்ஸா வந்து உட்காந்துக்கிறாங்க. அவங்க தலையில இருந்து தான் எனக்கு வருது. கேர்ள்ஸ் வராங்களா? உன்னை யாரா கேர்ள்ஸ் பக்கத்துல போய் உட்கார சொல்றது? பாட்டியே குனிஞ்சுக்கிட்டே பதில் சொல்லு. நீ பார்த்து தான் பேசுவியா குனி? அம்மா தேங்காய் உருட்டுற மாதிரி என் தலையை உருட்டாதீங்கம்மா, வலிக்குதே. அதுக்கு ஈரு பெண்ணை சேர்க்கறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். அமைதியா இரு அப்படியே. நான் என்ன வேணும்னா சேதா கேர்ள்ஸ் வந்து என் பக்கத்துல உட்காந்து ஒட்டி விட்டு போறாங்க, அதை தானே சொல்லிக்கிட்டு இருக்க பாட்டிக்கிட்ட. வாய் பேசாம அமைதியாடுறா. சரி. டேய் கதிரே வா ப்ரோ, உள்ளதா இருக்கேன். ஏய் கதிர், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா? சென்னைக்கு புயல் வருதா. அப்ப உண்மைதானா? உண்மையே தான்டா, நான் கூட இப்பதான்டா நியூஸ்ல பாத்துட்டு வந்தேன், புயல் வருதுடா. ஜாலி தான். அப்ப ஸ்கூல் லீவு தான். பாத்தீங்களா அத்தை, புயல் வரத நினைச்சு பயம்லாம் கிடையாது, ஸ்கூல்ல லீவ் விட்டுருவாங்க. அவ்வளவுதான் இதுங்களுக்கு முக்கியமா இருக்கு. அத்தை எங்களுக்கு அதுதானே அத்தை முக்கியம். லீவ்ல வீட்ல இருந்தா தானே ஜாலியா இருக்க முடியும். எல்லாரும் வீட்ல ஒண்ணா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கலாம்ல. சரிதான் சரிதான். ஆனா புயல் வரது கன்ஃபார்ம் ஆகலடா அஸ்வினே, அதுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதீங்க.
என்னம்மா சொல்றீங்க? அப்ப புயல் வராதா? அது கன்ஃபார்ம் கிடையாதுடா, வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆஹா, அப்படியெல்லாம் கிடையாது, அது கன்ஃபார்மா வரும். 27th R 28th புயல சென்னைக்கு வரும் அப்படித்தான் நியூஸ்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோ இப்ப கூட நான் நியூஸ்ல பார்த்துட்டு தானே வரேன். ஏய், நானும் அதே நியூஸ் தான்டா பார்த்தேன். வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொன்னாங்க, கன்ஃபார்மெல்லாம் வரும்னு சொல்லல. மம்மி மம்மி என்னடா புயல் வரும்னு சொல்லி பழகுங்க மம்மி, அப்பதானே எங்களுக்கு ஸ்கூல் லீவ் கிடைக்கும். அதானே. ஏய், உங்களுக்கு ஸ்கூல் லீவ் கிடைக்கணுங்கிறதுக்காக புயலை வந்து ஊரையே புரட்டி போடணுங்கிறீங்களேடா, என்னடா நியாயம் இதெல்லாம்? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு லீவ் வேணும் அவ்வளவுதான். ஆமா, புயல் வருது வரல, நாங்க 27ஆம் தேதி 28ஆம் தேதி ஸ்கூலுக்கு போக மாட்டோம். தோபாரிடி அவன. என்னடா சொன்ன? திரும்பி சொல்லு. புயல் வந்தாலும் பைய தூக்கிக்கிட்டு ஸ்கூலுக்கு புறப்படுவேன்னு சொன்னம்மா. அது கவுத்துட்டானே. சரிங்க மம்மி, பேனு குத்துனது போதும், நான் போய் கொஞ்ச நேரம் அஸ்வின் அண்ணன் கூட விளையாடிட்டு வரேன். பை. By by. வீட்டுக்குள்ளேயே தான் விளையாடணும் சரியா? Okay mummy. வாங்க ப்ரோ, போய் விளையாடலாம். போடா, நான் வரல விளையாடுறதுக்கு. ஏன் ப்ரோ என்னாச்சு? புயல் வரலனால ஸ்கூல் லீவ் போடணும்னு நம்ம தான் ஸ்கூல்லயே உட்காந்து பிளான் போட்டோம்லடா. அப்புறம் எதுக்கு இப்போ உங்க மம்மி கிட்ட மாத்தி பேசுற? புயல் வந்தாலும் நீ அப்படியே ஸ்கூலுக்கு போவியா? ப்ரோ அதெல்லாம் சும்மா உளுல கட்டிக்கு சொன்னது ப்ரோ. அப்படியாடா கதிரே, சூப்பர்டா. நான் கூட ஒரு நிமிஷம் நம்பிட்டேன்டா. என்னடி இவ்வளவு நேரம் பேசின்னு இருக்கிறானுங்க அவனுங்க? பிளான் போடுறானுங்க அத்தை, ஸ்கூல் எப்படி லீவ் போடுறதுன்னு. இருங்க இருங்க, ஆர்வத்துல பேசிக்கிட்டு இருக்கானுங்க, நம்ம இருக்கோங்கிறதே மறந்துட்டானுங்க. என்ன பேசுறானுங்களோ பேசட்டும். சரிடா கதிரே, இப்ப புயல் வந்துச்சுன்னா ஸ்கூல்ல எல்லாருக்கும் லீவ் விட்டுருவாங்கடா, அது காமனா லீவ் ஆயிடும். ஆனா புயல் வரலன்னு வையி, நம்ம எப்படி லீவ் போடுறது? லீவ் போடலாம் ப்ரோ, ஜுரம் வந்துருச்சுன்னு சொல்லி ஏமாத்திருவோம் வீட்டுல. எப்படிடா ஏமாத்த முடியும்? நம்மளுக்கு ஃபீவர்னா நம்மளை தொட்டு பார்த்தாங்கன்னா சுடணும்டா, சுடலைன்னா நம்மளுக்கு ஃபீவர் இல்லைன்னு நினைச்சு ஸ்கூலுக்கு அனுப்பிடுவாங்களே. ப்ரோ அதுக்கெல்லாம் சூப்பர் டெக்னிக் இருக்கு ப்ரோ. அது பழைய டெக்னிக் தான், பட் ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நம்மளுக்கு ஃபீவர் இருக்க மாதிரி காமிச்சிக்கணும், உடம்பெல்லாம் ஹீட்டாக இருக்க மாதிரி காமிச்சிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வீட்டில் வெங்காயம் இருக்கும்ல, அது ரெண்டுத்தையும் கட் பண்ணி, இல்லை ஒரு வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி நம்மளோட ரெண்டு அக்குள்ஸில் வச்சுக்கிட்டோன்னு வைங்க, உடம்பு ஹீட் ஆயிரும் ப்ரோ. அப்புறம் நம்ம ஜுரம் வந்த மாதிரி சீன் போட்டு வீட்லயே இருந்துடலாம். ஏ சூப்பர் ஐடியாடா கதிரு, நம்ம அப்படியே பண்ணுவோம்டா. ஏ சரி ப்ரோ, புயல் வருதான்னு பாப்போம், இல்ல வெங்காயத்தை எடுத்து அக்கல்ல வைப்போம். வெங்காயத்தை எடுத்து அக்கல்ல வைப்பியா நீ? டேய் ஏ கதிரே, உங்க மம்மி எல்லாத்தையும் கேட்டுட்டாங்கடா. என்ன ப்ரோ இவ்வளவு லேட்டா சொல்றீங்க? சரி ஓடிடலாம் வாங்க. ப்ரோ என்ன ப்ரோ பாத்துன்னு இருக்கிற? வேகமா ஓடு ப்ரோ. என்ன மாதிரியே? ஐயோ, நான் என்ன ஒரே இடத்துல ஓடின்னு கிடக்குறேன்? திருட்டு கழுத உட்காருடா. வெங்காயத்தை எடுத்து அக்கல்ல வைப்பியா? அக்கல்ல மாட்டிக்கிட்டா. நம்ம பிரியா எதுக்கு அவனை புடிச்சு வச்சுன்னு இருக்கிற? என்ன பண்ணிட்டான்? என்ன பண்ணிட்டானாவா? பிளான் போட்டுக்கிட்டு இருக்காத்த இவன். இந்த விசப்பூச்சி புயல் வந்தா எல்லாருக்கும் ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்களாம். சப்போஸ் வராம போயிருச்சுன்னா இவங்களே லீவ் எடுத்துப்பாங்களாம். ஜுரம் வந்த மாதிரி வீட்டுல நடிப்பாங்களாம். ஜுரம் வர வைக்கிறதுக்கு அக்கல்ல வெங்காயத்தை வைப்பானா அத்தை, வெங்காயத்தை. ஐயா, இதையெல்லாம் யார் சொல்லி கொடுத்தது இவனுக்கு?
கேக்குறாங்களா பதில் சொல்லுடா. யாரா சொல்லி கொடுத்தது உனக்கு இதெல்லாம்? ஃப்ரெண்ட்ஸ் தான் மம்மி சொல்லி கொடுத்தாங்க. ஆனா எனக்கு சத்தியமா அப்படியெல்லாம் தெரியாது தெரியுமா? ஃப்ரெண்ட்ஸ் கத்து கொடுத்தாங்களோ? இருடா, நாளைக்கு ஸ்கூல்ல வந்து வச்சுக்கிறேன் உன்னை. மம்மி மம்மி ஸ்கூலுக்குலாம் வந்துடாதீங்க மம்மி, வேணாம் மம்மி. புயல் வந்தாலும் நான் ஸ்கூலுக்கு போயிடுறேன் மம்மி, ஏமாத்த மாட்டேன். மாட்டிக்கிட்டா உடனே சரண்டர் ஆயிடுறான். இவனை நம்பவே கூடாது, நம்ம ஓடிடலாம் வீட்டுக்கு. அப்படி வா வழிக்கு. புயல் வந்தாலுமே சரிடா, கவர்மெண்ட்ல ஸ்கூல் லீவுன்னு சொன்னாலுமே பரவாயில்லடா, உன்னை மட்டும் ஸ்கூல்ல திரும்ப போய் உட்கார வைக்கிறடா இல்லையான்னு பாரு. நான் கண்டிப்பா மம்மி நான் ஸ்கூலுக்கு போயிடுவேன், நீங்க கவலைப்படாதீங்க. இப்போ நான் போய் விளையாடிட்டு வரேன். ஸ்கூல்ல லீவ் விட்டுட்டாங்கன்னா கேட்டெல்லாம் மூடி இருக்கும், அப்புறம் எப்படி நம்மள ஸ்கூல்ல திரும்ப விடுவாங்களா இந்த அம்மா? <laughs> வர வர நம்ம மம்மிக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, சில்லி மம்மியா இருக்காங்க. டேய் கரப்பாம்பூச்சி, என்னடா சொன்ன இப்போ? ஒன்னும் இல்ல மம்மி, நான் போய் விளையாடிட்டு வரேன். பாய் பாட்டி, பாய். பார்த்து வீட்டுக்குள்ளேயே விளையாடு. ஓகே மம்மி. அஸ்வினா நில்லு, நானும் வரேன். போடா, நான் கூட விளையாட மாட்டேன். <laughs> அஸ்வினு கோச்சிக்கிட்டு போறான்னு நினைக்கிறேன். என்ன பசங்களோடி இதுங்க, என்னென்னலாம் இந்த வயசுல பிளான் போடுதுங்க பாரு. அதை சொல்லுங்க அத்தை, எனக்கும் சின்ன வயசுல இந்த விஷயம்லாம் தெரியும். ஆனா அதெல்லாம் பண்ணி பார்த்தது இல்ல, பயத்துல நான் அப்படியெல்லாம் பண்ணதில்ல. ஆனா இதுங்களை பாத்தீங்களா, இந்த காலத்து பிள்ளைங்கள எல்லாத்துலயும் ஒரு தைரியம் தான் இதுங்களுக்கு. அதை சொல்லு பிரியா, இந்த காலத்து பிள்ளைங்க கிட்ட நம்ம தண்ணி உஷாரா இருக்கணும், இல்லைன்னா தலையில மொட்டாச்சிட்டு போயினே இருக்கோங்க.
அக்கா எல்லாத்தையும் ஏற கட்டி வச்சிருக்கிறீங்க, நான் வர வரையும் வெயிட் பண்ணுங்கன்னு தானே சொன்னேன்.
இருக்கட்டும்பா, ஏற்கனவே நீ வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து டயர்டா இருப்ப, இதுல இங்க வேற கூப்பிட்டு நான் உன்னை வேலை வாங்கணுமா? அதனால தான் அக்காவே எல்லாத்தையும் ஏற கட்டிட்டேன். அக்காக்கு மேலே எடுத்துட்டு வந்து வைக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு போதும்.
என்னக்கா நீங்க ஹெல்ப் பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு கொடுங்க அதை.
ஏய் இது எதுக்குப்பா, இது அக்காவே தூக்கிட்டு வந்துக்கிறேன். வேற 5 கிலோ வெங்காயம் தான் இது, அக்கா தூக்கிட்டு வந்து மேலே வச்சுக்கிறேன். நீ இதை அந்த ப்ளூ கலர் பக்கெட் இருக்கு பத்தியா, அதை எடுத்துட்டு போ. அதுல தான் அரிசி கொட்டி வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு போய் மேலே வச்சிரு.
எல்லாத்தையும் நானே தூக்கிட்டு வந்துடுறேன், நீங்க அதை கொடுங்க.
டேய் சொன்னா கேளுடா மனு, நீ அந்த பக்கெட்டை தூக்கிட்டு போ, தூக்க முடிஞ்சதெல்லாம் அக்கா தூக்கிட்டு வந்து வச்சிடுறேன்.
இவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா? சரி ஓகே, நான் பக்கெட் எடுத்துட்டு போறேன். ஆமா இந்த பக்கெட்ல என்னக்கா இருக்கு?
அரிசி கொட்டி வச்சிருக்கிறேன்ப்பா.
எப்பா அதான் இவ்வளோ வெயிட்டா இருக்கா? எவ்வளோ கிலோக்கா கொட்டி வச்சிருக்கீங்க?
25 கிலோ இருக்கும்பா அது.
25 கிலோ தானா? என்னக்கா சொல்றீங்க, இவ்வளோ வெயிட்டா இருக்கு? மணி 60 கிலோ கிட்ட இருப்பாக்கா. அவளையே நான் அசால்ட்டா தூக்குறேன். ஆனா இந்த 25 கிலோ வெயிட்டை தூக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா.
25 கிலோ வெயிட்டை தூக்க முடியல, ஆனா 60 கிலோ வெயிட்டை தூக்க முடியுது. இதுல இருந்து என்ன தெரியுது உனக்கு?
பொண்ணை ஈஸியா தூக்கிடலாம், ஆனா பொருளை தூக்க முடியாதுன்னு தெரியுதுக்கா.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ மணியை தூக்கும் போது ஆசை ஆசையா ஒரு ஈடுபாடுல தூக்குற. ஆனா இந்த அரிசி ட்ரம்மை தூக்கும் போது அப்படி கிடையாது. இதை எடுத்துட்டு போயிட்டு மேலே கடாசிரணுங்கிறதுனால தூக்கிட்டு போற, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஐயோ என்னமோ போங்கக்கா. பைதவே ஈடுபாடுன்னா என்னதுக்கா?
இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல.
ஆஹா இப்ப புரியுதுக்கா எனக்கு, என்னால ஏன் இந்த அரிசி பக்கெட்டை தூக்குறதுக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்கு, மணியை தூக்குறது ரொம்ப ஈஸியா இருக்குன்னு.
புரிஞ்சா சரி. சரிடா கண்ணா, பார்த்து எடுத்துட்டு போ.
சரிங்கக்கா.
பாத்தியாலுமேலையா குழந்தை கம்பெனி வேலையெல்லாம் முடிச்சிட்டு நேராக இங்கே வந்திருக்குது அவங்க அக்கா கறிக்கு உதவி செய்யறதுக்கு. எவ்வளோ தங்கமான புள்ளியாகிறான் இவன். இவனை போய் நீ எவ்வளோ பேச்சு பேசிட்டாலுமே இல்லையே. சி, எல்லாருமே ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட தான் பழகுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அதெல்லாம் இல்லைன்னு இப்போ தானே எனக்கு ஒன்று ஒன்றா புரியுது.
இப்போ வாச்சு புரிஞ்சுக்கினியா? எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்லக்கா, அது இதுதான் போல. எனக்கு எல்லாத்தையும் பட்டு தான் தெரிஞ்சுக்கணும்னு இருக்கு போல. அதனால தான் படாத பாடுபட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் எல்லாத்தையும். சரி விடுங்க, அதுவும் சரிதான். நல்ல வேலை கீழே உழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலைன்னு சொல்லிடுவியோன்னு பார்த்தேன். பரவாயில்ல, மண் ஓட்டிருச்சு ஓட்டிருச்சு. என்னக்கா பேசிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் உனக்கு புரியாது, உனக்கு புரியாது, விட்டுரு விட்டுரு. வர வர ரோசம்மா கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் அது மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கக்கா. பழக்க தோசை வேற ஒன்றும் கிடையாது. அது சரி. படிக்க சொன்னா எப்ப பாரு பவுச் எடுத்து நோண்டிக்கிட்டு இருக்கிறதே இவளுக்கு வேலையா போச்சு. ஏ கனி, ஒரு பெண்ணு கொடு. ஏன்க்கா பெண்ணு உங்ககிட்ட இல்லையா? பெண்ணு பேக்ல இருக்குடி, எழுந்து போய் எடுத்துட்டு வரணும்ல, அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன். ஒரு பெண்ணு கொடு. என்கிட்ட பெண்ணு எதுவும் இல்லையேக்கா. வெறும் eraser, sharpener, scale, pencil, marker தான் இருக்கு. பென் இல்லையேக்கா. நடிக்காதடி, எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சிருப்பேன்னு எனக்கு தெரியும். அந்த ஸ்கேலுக்கு கீழே இருக்கு பாரு, பென் எடுத்து கொடு. நல்லா ஷார்ப்பான ஐஸ் தான்க்கா உனக்கு, பாத்துட்டியே. சரிட்டு தரேன். அப்படி வா வழிக்கு. என்னடி லுக்கு, பென் எடுத்து குடுறி. தரேன். ஆனா அன்னைக்கும் இதே மாதிரி தான் என்கிட்ட பெண்ணு கேட்டேன், நானும் உன்கிட்ட கொடுத்தேன். ஆனா போறப்ப நீ என்கிட்ட பெண்ணை கொடுக்காம தரையில தூக்கி போட்டுல போன. இப்பயும் அதே மாதிரி பண்ணியேனா அதான் யோசிக்கிறேன், பெண்ணை கொடுக்கலாமா வேணாமான்னு. அன்னைக்கு அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்களேங்கிற அவசரத்துல பெண்ணை போட்டுட்டு போயிட்டேன்டி. இன்னைக்கு அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், குடுடி. சரிக்கா, இந்த பெண்ணு எப்பவுமே நீ தான் என்கிட்ட பெண்ணு வாங்குற, நானும் உன்கிட்ட கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் நல்ல பொண்ணாட்டம். ஆனா நீ தான் எனக்கு ஒழுங்காவே திருப்பி தர மாட்டற. இந்த தடவையாவது ஒழுங்கா என் கையில திருப்பி கொடுக்கா என்ன? அதான் ஒழுங்கா தரேன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்கு இவ்வளவு பெரிய எக்ஸ்பிளனேஷன்? ஓஹோ, மாமா வந்திருக்காரு, அதான் நல்ல பொண்ணாட்டம் பேசிக்கிட்டு இருக்க. சேச்சா அப்படியெல்லாம் இல்லக்கா, நான் நார்மலா தான் சொன்னேன். தெரியுது தெரியுது. மாமா மனோ, அதை வேற ஏன்டா கையிலேயே வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க?
என்னம்மா?
கீழே வச்சுட்டு தான் பேசு.
அதுவும் சரிதான்க்கா, செம்ம வெயிட்டா இருக்கு. அப்படியே தூக்கிட்டு வந்துகிட்டு இருக்கேனா கையெல்லாம் ஒரு மாதிரி மறுத்து போன மாதிரி ஆயிடுச்சு.
அதுக்கு தான்டா வச்சு வச்சு தூக்கிட்டு போன்னு சொன்னேன், நீ தான் ஒரே அடியா தூக்கிட்டு போற. வெய் வெய் கீழே வெய். நானும் இதை இப்படி வைக்கிறேன் கொஞ்ச நேரம், எனக்கும் கை வலிக்குதுப்பா.
இதுக்கே முதுகு பிடிச்சிக்கிச்சுக்கா எனக்கு.
அடியே என்னடி உன் மாமனுக்கு முதுகு பிடிச்சிக்கிச்சுன்னா சிரிக்கிற?
அதானே, ஏன் பாப்பா சிரிக்கிற?
சும்மாதான் மாமா சிரிச்சேன். அம்மா சும்மாதாம்மா சிரிச்சேன். அம்மா அவ பொய் சொல்றாம்மா, மாமா முதுகு பிடிச்சிருச்சுன்னு சொன்னதுனால அவ சிரிக்கல. அவரு எது சொன்னாலும் சிரிச்சிருப்பா, ஏன்னா அவளுக்கு மாமாவை பிடிச்சிருச்சுல்ல, அதனாலதான். ஏ அக்கா ஏன்க்கா இப்படி பேசுற? சிரிக்கிறாங்க பாரு அவங்க. ஏ போடி, நீ பண்றதெல்லாம் நானும் பாத்துக்கிட்டு தானே இருக்கிறேன். அம்மா மாமா வீட்டுக்கு வந்ததுல இருந்தே கண்ணி சிரிச்சுக்கிட்டே இருக்கா தெரியுமாம்மா? அதுவும் இல்லாம இவ்வளவு நேரம் அவகிட்ட பெண்ணு கேட்டுட்டு இருந்தம்மா, கொடுக்கவே இல்லை. அவ என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தா, பெண்ணே இல்லைன்னு சொன்னா. ஆனா மாமா வரதை பார்த்ததும் உடனே பெண் எடுத்து கொடுத்துட்டா. அப்படி நல்ல புள்ளையாட்டு பேச ஆரம்பிச்சிட்டா. இது வேறயா? என்னடி கனி, உன் மாமானா உனக்கு அவ்வளவு பிடிக்குமா? அம்மா போங்கம்மா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏன் இப்படி பேசுறீங்க எல்லாரும்? அங்க பாருடி சத்யா உன் தங்கச்சிய. கடவுளே, சரியான ஸ்மால் கேர்லா இருக்காம்மா இவ.
எவ்வளவு கியூட்டா பண்ணிக்கிட்டு இருக்கா பாருங்கக்கா அவ. ஏ கனி, இங்க பாரு.
போங்க மாமா, ப்ளீஸ் மாமா, விட்டுருங்க மாமா, என்ன நான் இப்படியே உட்காந்துக்கிறேன்.
இது என்னப்பா மனோ இவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? அடியே செவத்தை பார்த்துக்கிட்டே உட்காந்து ஹோம்ஒர்க்கை கோட்டை விட்டுறாத, ஒழுங்கா ஹோம்ஒர்க்கை முடி. புயல் மழைன்னு வந்துருச்சுன்னு வையே புக்கை தர மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இப்பவே முடிச்சு வைங்க எல்லாத்தையும். நான் கரெக்டா முடிச்சிருவேன் மம்மி, நீங்க போங்க முதல்ல இங்கிறது.
ஆமாக்கா வாங்க போலாம். நாம இங்க இருக்க வரையும் இல்ல, நான் இங்க இருக்க வரையும் அவ திரும்ப மாட்டா, ஹோம்ஒர்க்கே முடிக்க மாட்டா. அவளும் ஹோம்ஒர்க்கு முடிக்கணும், நாமளும் வேலையை முடிக்கணும். நீங்க வாங்கக்கா, அவங்கள கண்டுக்கவே வேணாம் நம்ம.
அதுவும் சரிதான், அந்த பஞ்சாயத்து அப்புறமா பார்த்துப்போம். இரு நான் கூட எடுத்துடுறேன். புயலுக்கு ப்ரிப்பரேஷன் எல்லாம் பயங்கரமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்களேப்பா. ஆமாடி, தண்ணி வந்துருச்சுன்னா வீட்டில் வாங்கி வச்ச பொருளெல்லாம் வீணாயிரும்ல, அதனால தான் கொஞ்சம் பொருளை மட்டும் மேலே ஏற்றிக்கிட்டு இருக்கோம். அதுவும் சரிதாம்மா, மேலேயே ஜாலியாக சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அம்மா தாத்தா வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் கூட மேலே எடுத்துட்டு போயிருங்க. ஆமாம்மா, சாக்லேட்ஸும் அப்படியே தான் இருக்கு, அதையும் எடுத்துட்டு போயிருங்க. மேலே ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, அதுல வச்சிருங்க எல்லாத்தையும்.
ஆ சரிங்க குட்டி மேடம், சாக்லேட் எல்லாம் நான் எடுத்து வச்சிடுறேன்.
ஐயோ நீங்களே என் மாமா பதில் சொல்றீங்க, நான் அம்மா கிட்ட தானே கேட்டேன். ஏய் ரொம்ப ஓவரா பண்ணதுடி மனு, பார்த்து போப்பா.
சரிங்கக்கா, எப்படியோ மேடம் ஹிந்தி என்கிட்ட தானே கத்துப்பாங்க, அப்ப பாத்துக்கிறேன் மேடம்.
அது சரி.
இப்போ இந்த டேபிளை தூக்கி அந்த டேபிள் மேலே வைப்போம். கொஞ்சம் கோணமானையா இருந்தாலும் சரியா வச்சுட்டோம். சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கல்ல, எவ்வளோ கோணையா இருந்தாலும் சரி பண்ணிடுவேன். சரி, இப்போ இந்த சூட் கேஸை தூக்கி அது மேலே வைப்போம். புயல் வருது மழை வருதுன்னு வீட்டில் இருக்கிற பொருளை மட்டும் பத்திரப்படுத்தினா போதாது, பல வருஷமா கஷ்டப்பட்டு படித்த சர்டிஃபிகேட்டையும் பத்திரப்படுத்தணும். அது இல்லாமல் இந்த Aadhaar card, PAN card, voter ID, சை அது இல்லைன்னா உலகத்தில் உயிராக வாழ முடியாதுங்கிற அளவுக்கு எல்லாம் ஆக்கி வச்சிருக்கிறாங்க. அதையும் பத்திரப்படுத்தணும். பத்திரமா இரு சூட் கேஸை சேஃபாக வச்சுட்டேங்கிற நம்பிக்கையில் நைட்டில் தூங்குவேன். சப்போஸ் வெள்ளமே வந்தாலும் நீ ஸ்ட்ராங்காக நிற்கணும். என்ன ரெண்டு டேபிள் போட்டு நிற்க வச்சிருக்கிறேன், உஷாரு.
ஏங்க அந்த சூட் கேஸ் மேல அப்படியே இதையும் வச்சிருங்க.
ஏ என்னடி கிச்சனில் வைக்க வேண்டிய பொருளை பெட்ரூமுக்கு தூக்கின்னு வந்திருக்கிற?
ஏங்க என்னங்க இப்படி கேக்குறீங்க? புயல் மழை வருதுங்கிறதுனால தானே எல்லா பொருளையும் பத்திரப்படுத்திக்கிட்டு இருக்கோம். திடீர்னு வெள்ளம் வந்துருச்சுன்னா மிக்சி வீணா போயிடாதா? நம்ம வீட்டில் இருக்கிற பொருளையே இதுதான் ஃப்ரெஷ் பொருள், புது பொருள். மற்றது எல்லாமே நீங்கள் செகண்ட் ஹேண்டில் தான் வாங்குனீங்க. இது மட்டும்தான் எனக்கு சென்டிமெண்ட்டாக நீங்கள் எனக்கு புதுசாக வாங்கி கொடுத்த பொருள். இதை நான் பத்திரப்படுத்த வேணாமாங்க. சர்டிஃபிகேட்டை எந்த அளவுக்கு நம்ம பத்திரம் எடுத்து வைக்கிறோமோ இந்த மிக்சி எடுத்து வைக்கிறதும் ரொம்ப முக்கியங்க. இந்த மிக்சி எனக்கு சென்டிமெண்ட்டுங்க. அதுவும் இல்லாமல் இந்த மிக்சியோட கலரு என் ஹேர் கலரை வேற மேட்ச் பண்ணியிருக்கு. அதுக்காகவே இதை நான் பத்திரப்படுத்தி வைக்கணும். இந்தாங்க இந்தாங்க, இதை எடுத்து அந்த சர்டிஃபிகேட் சூட் கேஸ் மேலே வச்சிருங்க.
ஏண்டி இந்த மிக்சியை சர்டிஃபிகேட்டை ஒன்னாடி சீப்பா எடுத்து நீங்க இருந்த.
என்ன இப்போ இதை வைக்க முடியுமா முடியாதா?
ஏ முடியாது படி.
முடியாதா? முடியாதா? மிக்சியை வைக்க முடியாதா?
ஏய் என்னடி சந்திரமுகி பேய் மாதிரி பேசுற?
முதலவா நன்ன முதலவா ஒரே கொக்கா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மிக்சி எடுத்து வைக்க மாட்டேன்னு நீ என்கிட்ட சொல்ற?
அடியே என்னடி ஆச்சு உனக்கு?
பயந்துட்டீங்களா?
சண்டாளி சாவச்சிருவேன் இன்னொரு தடவை இந்த மாதிரிலாம் பண்ணினா.
சும்மாங்க விளையாட்டுக்கு தான் பண்ணேன். சரி இந்த மிக்சி எடுத்து வச்சிருங்க அது மேல.
ஏச்சி லூச, கிச்சன் மேடம் மேலேயே வைடி, அவ்வளோ தூரத்துக்குலாம் தண்ணி வராது முதல்ல. அப்படியே வந்துச்சுன்னா மிக்சியை தூக்கி நான் என் தலையில வச்சுக்கிறேன். உன் பேச்சு கேட்டு இப்போ நான் சூட் கேஸ் மேலே இதை வச்சேன்னு வைய, பேலன்ஸ் தவறி மொத்தமாக கீழே விழுந்துரும், மிக்சியும் போயிடும், சர்டிஃபிகேட்டுங்களும் போயிடும், அப்புறம் நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கோயிந்தாதான்.
ஐயோ வேணாங்க, அப்ப நான் என் கலக்கி எடுத்துட்டு போயிட்டு கிச்சன்லயே வச்சிடுறேன்.
கலக்கியா?
மிக்சிங்க மிக்சிக்கு பேரு தான் கலக்கின்னு வச்சிருக்காங்க.
யாரடி வச்சது இந்த மாதிரி பேரெல்லாம்?
அது ஒரு பைத்தியங்க. நீங்க வாங்க, நம்ம கிச்சன்ல போய் சில பல பொருள்களெல்லாம் ஏற கட்ட வேண்டியது இருக்குது, ஏற கட்டிடுவோம்.
சரி வா போவோம். முக்கியமான சர்டிபிகேட்டை பத்திரப்படுத்தியாச்சு, இதுக்கப்புறம் பொருளுங்களெல்லாம் பத்திரப்படுத்திட வேண்டியதான். ஏன் சொல்லி நம்ம ஃப்ரிட்ஜை பத்திரப்படுத்தணுமேடி, அதுக்கு என்னடி பண்றது? தண்ணி வந்துருச்சுன்னு வையேன், ஃப்ரிட்ஜு பாதி முழுகிடும். அப்புறம் உடம்பு போயிடுச்சுன்னா என்னடி பண்றது?
அதுவே ஓடுவானான்னு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியே தண்ணி வந்தாலும் அடிச்சுன்னு போய் தொலைட்டோங்க அந்த ஃப்ரிட்ஜு. புது ஃப்ரிட்ஜ் வாங்கிக்கலாம்.
என்னது புது ஃப்ரிட்ஜா? அடியே வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜுக்கு என்னடி ஓட்ட?
ஃப்ரிட்ஜே ஓட்ட தாண்டா, சும்மா ஓவரா பேசிக்கிட்டு இருக்காத. அந்த நொட்டை ஃப்ரிட்ஜை வச்சுக்கிட்டு எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா நானே? டோரே தனியா வந்துருச்சு. எத்தனை நாள் தான் சொல்றது ஃப்ரிட்ஜை மாத்தணும்னு. அப்படிதான் வெளில வந்த போட்டுமே.
என்ன பொசுக்குன்னு டா போட்டு பேசிட்டா இவ? இத்தனை நாள் வாங்க போங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தா, இந்த ஃப்ரிட்ஜை பத்தி பேசினா மட்டும் அநியாயத்துக்கு சந்திரமுகியா மாறிடுறாமா இவ. சரி அது தண்ணியில் அடிச்சுட்டு போனாலும் போட்டோம். அவ சொன்ன மாதிரி புது ஃப்ரிட்ஜை வாங்கி சொல்லி ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறா. ஏ நம்மளுக்கு தான் மனசு வர மாட்டேங்குது. சரி பார்ப்போம், வெள்ளம் வந்துருச்சுன்னா புது ஃப்ரிட்ஜு வாங்கலாம், இல்லைன்னா வாங்க வேணாம்.
ஏங்க இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வரீங்களா இல்லையா?
அந்த வந்துட்டு சந்திரமுகி. இப்போ என்னடி பண்ணணும்?
இந்த சிலிண்டரை இங்க இருந்து தூக்கிடுங்க, தண்ணியில அடிச்சுட்டு போயிடுச்சுன்னா.
இலுசே அது ஃபுல் சிலிண்டர் அடி, அது எப்படி தண்ணியில் அடிச்சுன்னு போவோம்? அதெல்லாம் இருக்கும் அப்படியே.
ஓ அப்படியா, சரி அந்த கிரைண்டர் தூக்குங்க அங்க இருந்து.
ஏய் இதெல்லாம் மேடம் மேல தானே இருந்தது, இதெல்லாம் எப்படி கீழே வந்தது?
நான் தானே எடுத்து கீழே வச்சேன்.
எதுக்குடி பைத்தியக்காரி இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணின்னு இருக்கிற நீ?
அது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வீட்டில் ஒரு வேலை செய்யறது கிடையாது. ஏதோ புயல் வருது, மழை வருது, வெள்ளம் வரப்போகுதுங்கிறதுனால இருக்கிற பொருளெல்லாம் பத்திரப்படுத்தணுமேங்கிறதுக்காக என் கூட சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதை அப்படியே ஒரு சாக்கா பயன்படுத்தி வீட்டை நான் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க, வேற ஒன்றும் இல்லை. இருக்கிறதெல்லாம் எடுத்து கீழே வச்சு மேடையெல்லாம் நல்லா அழகாக தொடச்சி வச்சிருக்கிறேன். இப்போ நீங்கள் ஒன்றொன்னா எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் அழகாக அடுக்கி வச்சிருவேன்.
அடிப்பாவிய, சரியான தில்லங்கடி தாண்டி நீ. எனக்கே தெரியாம என்ன பயன்படுத்திக்கிட்டு இருக்க, அப்படித்தானே?
அதேதான் மாமா, ரொம்ப மக்கா இருக்கிறீங்களே, எல்லாத்தையும் லேட்டாக புரிஞ்சுக்கிறது. சரி போங்க, அந்த கிரைண்டர் தூக்குங்க.
தூக்குறேன்டி தூக்குறேன். உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் உன்னை தூக்கணும்னு இல்லையோ, வீட்டுல இருக்கிற சிலிண்டரு, தொடப்பு கட்ட கிரைண்டருன்னு எல்லாத்தையும் தூக்க விட்டுட்டடி நீ என்ன.
சரி சரி, பேசுனது போதும், போய் தூக்குங்க சிலிண்டர் போங்க.
அவ காரியத்துல அவ குறியா இருக்கா ஐயா. அது சரி. ஆமா இந்த கிரைண்டர்னு அப்படியே புத்தம் புதுசாவே இருக்கு. செகண்ட் ஹேண்ட்ல வாங்கி போட்ட பொருள்னு எவ்வளவு குறை சொன்னா, புதுசாவே இருக்கு பாரு. அது சரி, இவளுக்கு தான் மாவே அரைக்க தெரியாதே, ஏதோ சும்மா வீட்டுல பொருள் இருக்கணுமேங்கிறதுக்காக என்கிட்ட கேட்டா. நல்ல வேலை செகண்ட் ஹேண்ட்ல வாங்கினது நல்லதா போச்சு.
என்னங்க மாமா சொன்னீங்க?
ஒன்றும் மஜுலியே, நான் ஒன்றும் சொல்லல.
இல்லையே, என் காதுல விழுந்ததே. செகண்ட் ஹேண்ட்ல வாங்கினாலும் இந்த பொருள் புத்தம் புதுசா இருக்குன்னு சொன்னீங்களே.
உண்மையை தானேம்மா சொன்னேன். வாங்கி போட்டதுல இருந்து இது அப்படியே தானே இருக்கு. இதை நீ எதுக்கு வாங்கினே எனக்கு தெரியல. நல்ல வேலை செகண்ட் ஹேண்ட்ல 2000 ரூபாய் கொடுத்து வாங்கினேன். உன் பேச்ச நம்பி 6000 ரூபாய் 7000 ரூபான்னு கொடுத்து புதுசு வாங்கி இருந்தேன்னு வையே, அது புதுசாவே தான் இருந்திருக்கும். இது மாதிரி.
ரொம்ப பேசாதீங்க. மாவரைக்க கத்துக்கிட்டே இதுல ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் எடுத்துப்பேன், அதுக்கப்புறமா புதுசு வாங்கி தர சொல்லி கேட்பேன். அப்ப இருக்கு உங்களுக்கு.
இது வேறயா? கர்த்தரே என்னை காப்பாத்து.